Sindhu Bhairavi new promo. Siva வந்து ஸ்னேகாவை பற்றின விஷயங்கள் எல்லாமே வந்து சிந்து கிட்ட சொல்கிறாங்க. சிந்து இருந்துட்டு ஸ்னேகா இப்படி ஒரு விஷயம் பண்ணாங்களா? ஆமான்றாங்க. ஸ்னேகா பண்ண விஷயத்த என்னால் ஏற்றுக்க கூட முடியல சிந்து. ஏன்னா அவளை நான் ரொம்பவே நம்பினேன். ஆனால் நம்பினதுக்கு அவள் இப்படி ஒரு வேலையை பண்ணுவான்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி டாக்டரை விட அதை பற்றி பெருசாக யோசிக்க வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அப்புறமா ஸ்னேகாவை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. என் புருஷன் உன்னை நம்பினதுக்கு அவருக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கே, இது உனக்கே கொஞ்சமாச்சும் நியாயமாக இருக்கான்றாங்க. ஒருத்தரை நம்ம நம்புறோம்னா அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்களுடைய லைஃபவே இப்படி கெடுக்கணும்னு நினச்சிருக்கே, இதை விட வேறு கேவலம் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்னேகாவை கண்டிக்கிறாங்க. ஏ சிந்து, என்ன தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கிற, தேவையில்லாதது எதுவுமே பேசுறியே, தேவையாக இருக்கிற விஷயத்தை தான் பேசிட்டு இருக்கன்றாங்க. நீ பண்ணுற விஷயமும் அப்படி தான் இருக்குது, நீ ஒழுங்காக இருந்திருந்தா நான் ஏன் இப்படி பேச போகிறோம் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நானும் போனா போட்டுன்னு பார்த்தா இந்த அளவுக்கு கேவலமாக பேசிட்டு இருக்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை உனக்கு அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே ஃபீல் ஆகிட்டு இருக்காங்க. ஸ்னேகா இருந்துச்சு இந்த அளவுக்கு எல்லாம் என்ன அசிங்கமாக பேசிட்டு இருக்காங்க, அது இல்லாத கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் போய் போய் இந்த சிவா வந்து இப்படி சொல்லி வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல நம்மளுடைய ஸ்னேகா எப்படி சிவாவுடைய மனசை மாற்ற போறாங்க, சிவாவுடைய மனசை மாற்றி அவங்களுடைய மனசுல இடம் பிடிக்க போறாங்களா, இல்லை சிவா வந்து ஒட்டுமொத்தமாக வந்து வெறுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.